போய் சொன்னார் என்னென்றால், ஏரிக்கரை பத்திரிகை நிறுவனத்திடம் என்னுடைய கட்டுரைகள் ஒன்றும் போடப்படாது என்று கருப்பு புள்ளியில் பட்டியலிட்டு அவர்கள் வைத்தார்கள். அதே போல ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலும் செய்தார்கள். ஏனென்றால் இந்திய பண்பாடு வரலாறு பற்றி ஒரு 10 உரைகளை நான் வானொலியில் நடத்தியிருந்தேன். ஸ்ரீலங்காவில் அது வந்தது. இதுதான் நான் செய்த பாவம். இப்போ அங்கேயும் சொல்லப்பட்டது. இதே மாதிரி முகாமைத்துவ குழு கூடி இந்த பட்டியலை செய்தது. 77ஆம் ஆண்டு இவர்களுடைய பெயர்களும் இந்த பட்டியலிலே என்னுடைய பெயரோடு இணைக்கப்பட்டதாம். எப்படி இருக்குதான் எங்களுடைய சாதனை. இப்பொழுது 2009ஆம் ஆண்டு போரிலே தோல்வியுற்றதும் எங்களுடைய சமுதாயம் பேரதிர்ச்சியில் இணை அனுபவிக்க நேர்ந்தது. வரலாறு காணாத பெருநாசம் ஏற்பட்டது. பல்லாயிரக்கணக்கான குடிமக்கள், இதிலே பங்கு கொள்ளாதவர்கள் எல்லோரும் காணவில்லை. வெளிநாடுகளில் இங்கே சொன்னார்கள். மற்ற நாடுகளுக்கு உதாரணமாக நாங்கள் குடிமகன் ஒருவரும் என்று இழப்பம் இன்றி நாங்கள் இதை நடத்தி பயங்கரவாதத்தை அடக்கி இருக்கின்றோம். உண்மையை ஒரு காலம் மறைத்து வைக்க முடியாது. உண்மைகள் எல்லாம் கசிந்து கசிந்து உலகத்திலே அது பரகசியமாகி பெரும் விடயமாகி விட்டது. இதிலேதான் நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். பாராளுமன்றத்தில் சென்ற நாள் முதல் கட்சியின் தலைவர் என்ற நிலையை அடைந்த ஒருவர் தான் எங்களுடைய இயக்கக்குழு. பெரியவர் முன்பு பாராளுமன்றத்திலிருந்து கட்சியை விட்டு புதிய கட்சியை தொடங்கி தோற்று போனார். முதல் முறை அமிர்தலிங்கம் முதல் முறை கேட்டு 52ஆம் ஆண்டில் தோற்று போனார். ஆனால் இப்ப இருக்கின்ற தலைவர் 77ஆம் ஆண்டிலே தெரிவு செய்யப்பட்ட நாள் முதல் இந்த கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவராகத்தான் இவரை பயன்படுத்தினார்கள். அமிர்தலிங்கம் சிவசிதம்பரம் என்ன தீர்மானம் செய்தாலும் சம்பந்தனை கேட்காது செய்வதில்லை.
இந்தியாவுக்கு போன பொழுது இந்திரா அம்மையாரை சந்தித்த பொழுதும் இவரை அழைத்து சென்றார். அதோடு அவர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இவரிடம் உண்டு. அவர்கள் பேச்சுவார்த்தையிலே உணர்ச்சி வசப்படுவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. ஜெயவாதனா நடத்திய வட்டமேசை மாநாட்டில் அமிர்தலிங்கம் அவர் மீது எனக்கு மிகுந்த அபிமானம் உண்டு. அவரை போல அரசியலை தமிழிலே பேசக்கூடிய ஒருவரை தமிழகம் அடுத்த நூறாண்டுகளுக்கு காண மாட்டார். ராஜதுரையும் அவ்வாறு பேசக்கூடியவர் தான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவர் தன்னுடைய நிலை மாறி அரசாங்கத்தோடு சேர்ந்து விட்டார். சம்பந்தர் பின்பு 2010ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அவருடைய தலைமையில் 22 தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் தமிழர் கூட்டமைப்பு பிரதிநிதிகளாக சென்றார்கள். அது அந்த காலத்தில் விடுதலை புலிகள் இருந்ததினாலே கட்டாயமாக எல்லாரும் போய் வாக்களித்தார். எங்களுடைய மக்களுக்கு ஒரு கூடாத பழக்கம், வாக்களிக்கப் போவதில்லை. முன்பே நாங்கள் இளைஞர்களாக இருக்கின்ற பொழுது 60% 62% தாண்டுவதில்லை. ஆனால் முதன் முதலாக வடமாகாண சபை தேர்தல் நடந்த போது தங்களுடைய உணர்ச்சிகளையும் உறுதிப்பாடுகளையும் வெளிப்படுத்தும் வண்ணமாக, தங்களுடைய தேசிய உணர்ச்சியை உறுதிப்படுத்தும் வண்ணமாக 84-85% வடமாகாணத்திலே சென்று வாக்களித்தார். முதலாவது வெளிவந்த முடிவுகள் முல்லைத்தீவு மாவட்டம். அதிலே சொல்ல முன்னம் இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலே சொன்னார்கள், பல முன்னேற்றங்களை அந்த மாவட்டத்திலே செய்திருக்கின்றார்கள், இப்பொழுது முடிவுகளின் மூலம் அது உறுதியாகும் என்று சொன்னார். இதை அடுத்து வந்த நிகழ்ச்சி, அந்த மாவட்டத்திலே 4 ஆசனங்களை தமிழர் கூட்டமைப்பு வென்றுவிட்டது என்று வந்தது. இதனாலே தான் இந்த ஆட்சிக்கு எதிராக தாங்களும் முகம் கொடுத்து குரல் கொடுத்து எதிர்க்க வேளாம் என்ற உணர்வு தென்னிலங்கையில் வந்ததென்றால் அது நாங்கள் பெருமைப்படத்தக்க ஒன்றாகும். இப்பொழுது சொல்கிறார்கள், எங்களில் ஒரு கூடாத பழக்கம் இருக்கு. ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை நாங்கள் தீர்த்து கொள்ள வேணும். எங்க பேச வேணும்? எங்களோடு பேசிக்கொள்ள வேணும். குடும்ப பிரச்சனையை குடும்பத்துக்குள் வைத்துக் கொள்ள வேணும். வெளியில போய் அறிக்கை விடுவது இதனால் கேடன்றி வேறொன்று நடைபெறாது. தலைவர் ஒன்று சொன்னால் அடுத்த நாளைக்கு வரும் இன்னொருவர் சொல்லுகிறார், வேறு விதமாக சொல்வது. ஒருவர் சொன்னார், நாங்கள் நிபந்தனையோடு ஆதரவளித்திருந்தால் எங்களுக்கு நாங்கள் சில நன்மைகளை பெற்றிருக்கலாம் என்று சொன்னார். நிபந்தனையோடு நீங்கள் சொல்லியிருந்தால் அரசாங்கம் மாறி இருக்காத ஒரு காலம். சாமியார் குறவர்களுக்கு இப்பொழுது சொல்றாங்க, அவர்களே சொல்றார்கள், என்ன அங்க கொண்டே முன்வைக்க போறீங்க, அதை எங்களோட கலந்து ஆலோசிக்க வேணும். தந்தை என்ன செய்தாலும் அவர் மற்றவையோட கேட்டோ செய்தார். அவரில் மக்களுக்கு பூரண நம்பிக்கை இருந்தது. அவரோடு இருந்தவர்களெல்லாம் மிகவும் படித்தவர்கள், ஆளுமையுடைய வழக்குரைஞர்கள் போன்றவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர் இரண்டு பேரைத்தான் கூப்பிட்டு கேட்பது. முன்பு நவரத்னம் என்று ஒரு வழக்குரைஞர் இருந்தவர், மற்றது எம் திருச்செல்வா. எம்பி மாரை கூப்பிடுவதில்லை. எம்பி மார் அதை பற்றி குறை சொன்னார்களா? அறிக்கை விட்டார்களா? இல்லவே இல்லை. அதுதான் இந்த இயக்கம் இவ்வளவுக்கு அவ்வளவு கட்டுப்பாடுடைய தகைமையுடைய பாராளுமன்ற பிரதிநிதிகள் இருந்த இயக்கம். பலர் மறைத்து விட்டார். இப்பொழுது சொல்றார்கள், என்ன பேச போறாய்? உயர்நிலையில் பதவியில் இருக்கின்றவர்கள் கூட சொல்றார்கள், என்ன வைக்க வேண்டும்? ஒன்று நீங்கள் அறிய வேண்டும், கடந்த 50 ஆண்டுகளாக இந்த நாட்டிலே, இந்த நாட்டின் தலைநகரம் சர்வதேச உளவாடலின் மையமாக இருந்திருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் வல்லரசுகளுக்கிடையில் ஆக்கம் அழிவு என்பதில் போட்டி இருக்கின்றது. ஜனநாயகத்துக்கு மதிப்பறியாத ஒரு அரசு, ஒரு வல்லரசு. மக்களுடைய உரிமைகள், மனித உரிமைகளுக்கு சற்றும் மதிப்பளிக்காத ஒரு அரசு.
தன்னுடைய ஆதிபத்தியத்தில் வந்த மக்களினுடைய தேசங்களினுடைய தேசிய அடையாளங்கள் எல்லாவற்றையும் அழித்திருக்கின்ற ஒரு அரசு. இங்கு அது பல விஷயங்களை செய்யக்கூடும், பெருமளவிலே பணம் கைமாறக்கூடும். இதை நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எனவே இந்த கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் எவ்வாறு 50களிலே முன்னைய தலைவர்கள் இந்த இயக்கத்தை வலுப்படுத்தினார்களோ அதுபோல இது மீண்டும் ஒரு மக்கள் இயக்கமாக வளர வேண்டும். இப்பொழுதுள்ள ஜனாதிபதி முன்னையவர்களைப் போல பேசுவதில்லை, இனவாதம் பேசுவதில்லை என்று பத்திரிகைகளை எடுத்து பாருங்கள். சில பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் சம்பூர் நிலங்கள் திருப்பி வழங்கப்பட்டன. எவ்வாறு தலைவருக்கு அவர் உறுதியளித்தாரோ அவ்வாறு வழங்கி பிறகு அதற்கு வழக்கு வைத்தார்கள். முன்னே அரசாங்கம் ஒரு கம்பெனிக்கு அதை ஈடாக கொடுத்தது. அவர்கள் வழக்கு வைத்த பொழுது சுமந்திரன் அங்கே தோற்றி வாதம் வைத்த பொழுது அந்த வாதத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார். சுமந்திரன் எங்களுக்கு மிகவும் அவசியமானவர். ஏனென்றால் வடபுலத்திலே போர் முடிந்த பின்பு சனங்கள் அவலமாக இருக்கின்ற நிலை, வீடு வாசல் காணி இவற்றுக்கெல்லாம் உறுதி ஒப்பீடுகளை கொண்டு வந்து காட்டு என்று கசட் நோட்டிபிகேஷன் ஒரு அறிவித்தலை போட்டு, இந்த நிலையில் அவர்தான் வாதிட்டு அது செல்லுபடியாற்றதாக செய்தவர். சிலர் மறந்து விட்டார்கள், ஆனால் மக்கள் மறக்கவில்லை என்பது சென்ற தேர்தல் தீர்ப்பினாலே அது புரிந்து கொள்ளக்கூடியதாக. இவருடைய கொடும்பாவியை அங்கே எரித்தார்கள். என்னத்துக்கு எரித்தார்கள்? இந்த கட்சியில இருக்கப்படாது, எங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறான். ஐநா மனித உரிமைகள் பேரவை மனித உரிமைகள் பற்றி மீறல்கள் பற்றி இதுவரை எழுதிய அறிக்கை இலங்கை பற்றி முன்வைத்த குற்றச்சாட்டுகள் இதே அளவிற்கு வேறெந்த ஆசிய நாடு பற்றியும் வரவில்லை என்பதை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். இதற்கு யார் காரணமாக இருந்தார்கள்? பிரித்தானியாவிற்கு தலைவர் போனார்.
டெல்லிக்கு போன பொழுது அதி சக்தி வாய்ந்த பிரதமரான மோடி தனக்கு நிகராக பக்கத்தில் வைத்துக் கொண்டுதான் மற்றவர்களோடு கதைத்தார். இது இந்திரா காந்தி செய்ததை காட்டிலும் கூடுதலான கௌரவம். இந்த கௌரவம் யாருக்கு பெருமை? எங்களுடைய சமூகத்துக்குத்தான் பெருமை. நாங்கள் ஒன்றாக இருப்பதனால் அவர் எங்களுக்கு தலைவராக இருக்கின்றார். அதோடு சாதுரியம் மிக்கவர். எல்லா இங்கு இருக்கின்ற எல்லா அரச வெளிநாட்டு தூதரங்களையும் சென்று வந்திருக்கின்றார். இந்த ஐநா மனித உரிமைகள் சபையில் இந்த கடைசியான விவாதம் நடைபெற்ற பொழுது அவர் அதை செய்திருக்கின்றார். மற்றவர்கள் குறிப்பாக சுமந்திரன், அவர் நுட்பங்களை, அரசியல் நுட்பங்களை நன்றாக அறிந்தவர். சில பேசுகின்ற பொழுது சில தவறுகளை விட்டிருக்கலாம், அதுகளெல்லாம் காலப்போக்கில் மாறும். அவர் போய் சொல்லி அவங்களோடு கதைத்துத்தான் இந்த நிலை வந்திருக்கிறது. இலங்கை அரசாங்கம் அனுசரணையாளராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றது. இழைத்த குற்றங்கள் எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். மங்கள சமரவீரர் உங்களுக்கு சில பேருக்கு தெரியலாம், பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு காலத்திலும் ஒரு இனவாதியாக இருக்கவில்லை, இனவாதம் பேசவில்லை. தென்னிலங்கையிலே ஒரு சமயம் தலதா மாளிகையில் கூடி பல்கலைக்கழக ஆசிரியர்கள் பிறரெல்லாம் கூடி ஒரு தீர்மானத்தை மேற்கொண்டு அரசாங்கத்துக்கு கொடுத்த பொழுது அம்மையாருக்கு அவர் சொன்னார், அதை குப்பை தொட்டியில் வீசுவோம் என்று சொன்னார். இன்றும் ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார். இந்த சமயத்திலே தீர்வு திட்டத்தை அவர்கள்தான் முன்வைக்க வேண்டும். அது அவர்களுடைய பொறுப்பு. அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கை எமக்குண்டு. முன்பு சந்திரிகா அம்மையார் சொல்லவில்லை, நீங்கள் முன்வையுங்கள் என்று, அவரே முன்வைத்தார். நாங்கள் பேச போயில்லையே. அதை பேசினால் இன்னும் திருத்தங்களை செய்து நாங்கள் இருந்திருக்கலாம். இந்த அழிவுகள் வந்தது. எனவேதான் நான் சொல்கின்றேன், மாற்றுத் தலைமை என்ற கதை விசமத்தனமானது.
மற்ற கட்சிகள் எல்லாம் இதை உணர்ந்து கொண்டு அவர்களை நாங்கள் விட்டு போக சொல்லவில்லை, அவர் அவர்களை ஒதுக்கிவிடவில்லை, அவர்களோடு கலந்துதான் எல்லாம் பேசுகின்றார். அதுக்கு அப்பால் உள்ளவர்களை பற்றி நாங்கள் சிந்திக்க தேவையில்லை. ஏனென்றால் வாக்கு போட வேண்டாம், வாக்கு போடாட்டிய நடந்திருக்கும். அவர்கள் சொல்றவற்றை நாங்கள் பொருட்படுத்த தேவையில்லை. இன்னும் சிலருக்கு தனிப்பட்ட கோபங்கள் இருக்கு. எனவே நீங்கள் நிதானமாக சிந்தித்து, இந்த பத்திரிகைகளில் எழுதுகின்றவர்கள் பல பேர் எழுதுகிறார்கள் பத்தி, முந்தைய காலத்தை போல இல்லை. ஒற்றுமையாக நாங்கள் ஒன்றுபட்டிருக்க வேண்டும். தந்தை செல்வாதான் இலங்கை தமிழரை ஒன்றுபடுத்தியவர். மீண்டும் அந்த ஒற்றுமையை உறுதிப்படுத்தியவர் இப்பொழுதுள்ள தலைவர். அவருக்கு அவருடைய முயற்சிகள் வெற்றி அளிப்பதற்கும் அவருடைய காலத்தில் நாங்கள் கரை சேருவதற்கும் இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதற்காக இந்த இலங்கை இங்குள்ள இளைஞர்களுக்கும் அன்பர் துரைராஜசிங்கத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.